தரிசனம் ஆலய தரிசனம்.
அருள்மிகு பாதாம்புஜ நாயகி உடனுரை ஸ்ரீ திரிபுராந்த கேஸ்வரர் திருக்கோயில், ராம்பாக்கம், விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரத்திலிருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் மடுகரை வழியாக கடலூர் செல்லும் வழியில் உள்ளது ராம்பாக்கம். பெயருக்கு ஏற்றவாறு ஸ்ரீ ராமர் சேவை சாதிக்கும் லட்சுமி நாராயண பெருமாள் கோவில் இந்த ஊரிலேயே அமைந்துள்ளது. பூவரசம் குப்பம் லட்சுமி நரசிம்மர் கோயில் இங்கிருந்து சற்று தொலைவில் அமைந்துள்ளது. வயல்கள், மரங்கள் என இயற்கை காட்சியளிக்கும் அழகிய கிராமம் ராம்பாக்கம். ஆலய நுழைவாயில் வழியாக உள்ளே நுழைந்ததும் கோயிலின் கொடிமரமும் நந்தி தேவரும் காட்சி தருகின்றனர். மூலவர் ஸ்ரீ திரிபுராந்தகேஸ்வரர், அம்பாள் பாதாம்புஜ நாயகி, ஸ்தல விருட்சம் வில்வம். கருவறையில் லிங்க திருமேனியில் காட்சியளிக்கிறார் ஸ்ரீ திரிபுராந்தகேஸ்வர சுவாமி. உலகம் முழுதும் நீக்கமர நிறைந்திருக்கும் இறைவன் திரிபுர சம்ஹாரம் செய்வதற்கு ரதமேறி வரக்கூடிய தருவாயில் அம்பை எடுத்து தொடுத்த இடம் இந்த திருத்தலம். அதனால் இத்தலத்து ஈசன் திரிபுராந்தகேஸ்வரர் எனும் திருநாமம் பெற்றார். சிவபெருமானுக்கு பல திருநாமங்கள் உண்டு. அவற்றுள் திரிபுரம் எரித்தவர் அல்லது முப்புரம் எரித்தவர் என்ற பெயர் பிரசித்தம். வடமொழியில் திரிபுர சம்ஹாரி அல்லது புராரி என்று அழைப்பர். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி போர் நடப்பது வழக்கம். ஒருமுறை தேவர்கள் அசுரர்களுக்கு பயந்து ஓடி அக்னிக்குள் ஒளிந்து கொண்டனர். பின்பு அக்னியை தங்களுக்கு பாதுகாப்பு அரணாக அமைத்துக் கொண்டு அசுரர்களுடன் போர் புரிந்து வென்று வந்தனர். அசுரர்கள் தொடர்ந்து தோல்வியடைந்து வந்தனர். இதனால் அவர்கள் ஒன்று கூடி ஆலோசனை செய்தனர். தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரண் அமைத்துக் கொள்ள முடிவு செய்து மூன்று புறங்களை, அதாவது கோட்டைகளை அமைத்தனர். அவைதான் திரிபுரம் ஆகும். மயன் என்ற சிற்பி இதை கட்டிக் கொடுத்தார். ஒவ்வொரு கோட்டையும் பெரிய நகரம் போன்றது. இந்த மூன்று கோட்டைகளும் அடுத்து அடுத்து பக்கவாட்டில் அமையாமல் ஒன்றின் மேல் ஒன்றாக அமைந்திருந்தது. பூமிக்கு கீழே இரும்பு கோட்டையும், அதற்கு மேல் வெள்ளிக்கோட்டையும், அதற்கு மேலாக தங்கத்தாலான கோட்டையும் அமைந்திருந்தது. இந்த கோட்டைக்குள்ளிருந்து பாதுகாப்பாக போர் செய்தனர் அசுரர்கள். இப்போது தேவர்களால் அசுரர்களை வெல்ல முடியவில்லை. தேவர்களும் ஒன்று கூடி ஆலோசித்தனர். அசுரர்களுக்கு பெரிய பலமாக உள்ள அந்த மூன்று கோட்டைகளை தகர்க்க ஒரு வழி கண்டுபிடித்தனர். ஒரு அம்பை உருவாக்கினார்கள். அம்பின் அடிபாகமாக சோமனையும், நடுபாகமாக அக்னியையும், நுனிபாகமாக தனி வீரன் என்ற பெயரில் விஷ்ணுவையும் வைத்து அம்பை உருவாக்கினர். மேலும் போர் புரிய வில்லும் ரதமும் தயார் நிலையில் வைக்கப்பட்டது.
சக்திமிக்க அந்த அம்பை எடுத்து வில்லில் பொருத்தி பிரயோகம் செய்வது சிவபெருமானாகிய ருத்ரன்தான் என முடிவு செய்தனர். அதற்காக அவரிடம் வேண்டி நின்றனர் தேவர்கள். அதற்கு சிவபெருமான், நீங்கள் என்னை பசுக்களின் தலைவனாக, பசுக்கள் என்றால் ரிஷபம் அல்ல, சகல ஜீவராசிகளுக்கும் பசு என்றும் நம்மை கட்டுப்படுத்துபவர் பதி என்று பொருள்பட உயிர்களின் தலைவனாக ஏற்றுக்கொள்ள வாக்களித்தால் அந்த அம்பை அசுரர்கள் மீது நான் பிரயோகம் செய்கிறேன் என்றார் ஈசன். அப்படியே ஆகட்டும் என்றனர் தேவர்கள். இதனால் சிவபெருமானுக்கு பசுபதி என்று பெயர் வந்தது. பின்பு சிவபெருமான் ரதத்தில் ஏறி அந்த சக்திமிக்க அம்பை வில்லில் பொருத்தி முப்புற கோட்டைகள் மீது பிரயோகம் செய்தார். அந்த நிகழ்வு நடைபெற்ற இடமாக சொல்லப்படுகிறது ராம்பாக்கம். இதனால் அந்த கோட்டைகள் தீப்பற்றி எரிந்தன. உயிர்களை பற்றி இருக்கும் ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களை சுட்டு எரிப்பவன் சிவபெருமான் ஒருவரே என்னும் தத்துவத்தை விளக்குவதே திரிபுராந்தகேஸ்வரர் என்னும் பெயரில் ராம்பாக்கத்தில் அருள் புரிந்து கொண்டு வரும் ஈசனின் செயல். இவரை வழிபட ஆணவம், கன்மம், மாயை என்ற கோட்டைகள் நம் மனதிலிருந்து நீங்கப் பெறும் என்பது நம்பிக்கை. ஸ்ரீ திரிபுராந்தகேஸ்வரர் சுவாமிக்கும் அருள்மிகு ஸ்ரீ சிவகாம சுந்தரி நடராஜ பெருமானுக்கும் சேர்ந்தே அபிஷேகம் நடைபெறுகிறது. இத்திருத்தலத்தின் சிறப்பு இங்கு அருள் புரியும் நடராஜர். சிதம்பரம் நடராஜருக்கு இணையானது நடராஜர் அபிஷேகம். எளிதில் கிடைக்காத ஒன்று. அதை முழு ஈடுபாட்டுடன் மூலவர், அம்பாள், சிவகாமி, நடராஜர் என அனைத்து தெய்வங்களுக்கும் அபிஷேகம் செய்கிறார் இந்த ஆலயத்தின் சிவாச்சாரியார். அத்துணை எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயமல்ல நடராஜ பெருமானின் தத்துவம். ஆடல் வல்லானின் ஆடல் போலவே அனைத்து உயிர் வாழ்வும் மெல்லிய அசைவில் தொடங்கி நளினமாய் நகர்ந்து வேகமாய் ஆடி முடிவிலே சேர்ந்து ஈசன் திருவடியை சேரும். இறைவனின் ஆக்கல், காத்தல், அழித்தல் அகிலத்துக்கு உணர்த்தும் விதம் ஆடல் வல்லான் ஆனந்த தாண்டவக் காட்சி. ஆண்டவனை ஆராதித்தால் அறியாமை களையப்படும் என்பதை உணர்த்தும் கங்கை. ஓம் ஒலியே உலகம் பிறக்க காரணம் என்பதை அரண் கையில் உள்ள உடுக்கை என்றும், காலம் பிறரை மிரட்டும், ஆனால் முக்காலமும் காலகாலன் கட்டுக்குள் இருக்கும் என்பதை உணர்த்தும் குறிப்பாக உணர்த்திடும் நாகம். உயிர்கள் யாவையும் இறைவன் இருப்பதையும் எல்லா உயிரும் இறைவனுள் ஒடுங்கிவிடும் என்பதை உயர்த்திய திருவடியும் முத்திரை கால்களும் பரமன் பாதத்தை சரணடைந்தவர்களுக்கு மறுபிறவி இல்லை என அறியச் செய்யும் அடையாளமாக பத்ம பீடம். பிறவிகள் மீண்டும் மீண்டும் வருவது தெய்வத்தின் செயலே என்று குறிக்கும் இறைவனை சுற்றி அமைந்துள்ள திருவாச்சி. வாழ்க்கையில் தேய்தலும் வளர்தலும் மாறி மாறி நிகழ்வது அவரவர் விதிப்பயனே என உணர்த்தும் பிறை நிலா. அழித்தல் தொழிலை புரிவது நானே என புரிய வைக்கும் விதமாக ஈசன் கரம் ஏந்தும் அக்கினி. ஆணவத்தை மிதித்து அடக்க வேண்டும் என கூறாமல் கூறும் திருவடிக்கு கீழே இருக்கும் முயலகன். ஆடல் வல்லான் ஆட்டத்தை அறிய முடியாமல் அதன் ரகசியம் புரியாமல் ஞானிகளும் சித்தர்களும் சமயக் குரவர்கள் ஆகியோர் குறிப்பால் காட்டுகிறார்கள் என்றால் பாமரனாகிய நாம் யார்? நோக்கரிய நோக்கும் நுணுக்கரிய நுண்ணுணர்வே என்று மாணிக்க வாசகர் சிவபுராணத்தில் புதிர் போட்டுக் கொண்டே போகிறார். முன்னை பழமைக்கும் முன்னை பழம்பொருளாகிய பரம்பொருள். காணக் கிடைக்காத நடராஜர் அபிஷேகம் காணும் பேறு பெற்றதால் உண்டான மன நிறைவு. காணக் கிடைக்காத அபிஷேக ஆராதனைகளை நிறைவு செய்கிறார் சிவாச்சாரியார். அபிஷேகம் முடிந்து அலங்காரத்தில் காட்சியளிக்கிறார்கள் இந்த ஆலயத்தின் பிரதான மூர்த்திகள். அம்பாள் ஸ்ரீ பாதாம்புஜ நாயகி தீப ஆராதனை. பிரகார சுற்றில் அமைந்துள்ள தெய்வங்கள் ஸ்ரீ விநாயகர் தரிசனம், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் காட்சி, கோஷ்டமூர்த்தியாக ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ விஷ்ணு, ஸ்ரீ துர்க்கை, ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ சனீஸ்வரர். திருநள்ளாறு சனீஸ்வரர் போல காட்சியளிக்கிறார். இது சிறப்பாக கருதப்படுகிறது. ஈசான்ய மூலையில் கிழக்கு முகமாக காட்சியளிப்பதால் சனி தோஷ நிவர்த்தி இங்கு செய்தால் அதிக பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. நவக்கிரக சந்நிதி, சூரியன் சந்திரன் ஆகியோர் அருட்காட்சி அளிக்கிறார்கள். சிவலிங்கத்தில் காட்சியளிக்கும் வில்வ மரம். ஸ்தல விருட்சமான இந்த வில்வ மரம் ஒரு ஆள் உயரம் வளர்ந்த நிலையில் இந்த கனமான ஆவுடையாரை எப்படியோ ஊர் மக்கள் மேலே தூக்கி ஸ்தல விருட்சமான வில்வ மரத்தை அதனுள் நுழைத்து விட்டனர். தற்போது அது பெரிதாக வளர்ந்து சிவலிங்கத்தைப் போல ஆவுடையாரில் காட்சியளிப்பது சிறப்பாக இருக்கிறது. மனமுருக வேண்டி அபிஷேகம் செய்து மக்களுக்கு தீபாராதனை காட்டுகிறார் சிவாச்சாரியார்.
அபிஷேக நேரத்தில் இந்த ஊர் இளைஞர்கள் கைலாய வாத்தியத்தை இசைக்கின்றனர். இந்த ஆலயத்தில் குறிப்பாக மாத பிரதோஷம், ஆனி திருமஞ்சனம், நவராத்திரி 10 நாள் உற்சவம், அம்பு போடுதல், கார்த்திகை சோமவாரம், கார்த்திகை அன்று சொக்கப்பனை, ஐப்பசி அன்னாபிஷேகம், மாசி சிவராத்திரி ஆகியவை பெரிய விழாக்களாக ஆடி கிருத்திகை அன்று சுவாமி வீதி உலா, ஆருத்ரா தரிசனம், சுவாமி புறப்பாடு, தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு மற்றும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி ஆகியவை. திரிபுரம் எரித்த சிவனாக இருப்பதால் எல்லா காரியங்களிலும் வெற்றி நல்கும் தெய்வம். திருமணத் தடை, குழந்தை பேறு ஆகியவை இத்தல இறைவனை வழிபட நல்ல வாழ்க்கை அமையப் பெறும். பிறை சந்திரனையும் கங்கையையும் தன் சடையில் அணிந்து பல உயிர்கள் காக்கும் பண்பை பெற்றவன். அளவிட இயலாத ஒளியினை உடையவன். அரியவன், வேணியன், சோதியன், இப்படி எல்லா பெருமைகளையும் உடையவன். தில்லை திருக்கூத்து ஆடுகின்றவனாகவும் இருப்பவன் கூத்த பெருமான். அன்பர்கள் உள்ளத்தில் என்றும் மலர்ந்து நிற்கின்ற சிலம்பு அணிந்த அவன் திருவடிகளை வாழ்த்தி வணக்கம் செய்வோம் என்று அவனே எடுத்துக் கொடுத்த அடியினை முடிக்கிறார் சேக்கிழார் பெருமான். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன், நிலவு உலாவிய நீர்மலி வேணியன், அலகில் சோதியன், அம்பலத்து ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். ஆலய தரிசனம் காண்போம். ராம்பாக்கம் ஈசனருள் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்திப்போம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.